வணக்கம் நண்பர்களே. திருப்பியும் TRUMP டேரிஃபு அதை பற்றி தான். ஆனால் இது வரைக்கும் பலருக்கும் தெரியாத சில தகவல்களை எனக்கு உண்மையிலே உங்ககிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறேன். நான் தகவல்களை அப்படியே தேடி தேடி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கடவுள் அருள் இருக்குன்னு தெரியாத விஷயங்கள்லாம் நிறையா என் தன் என் அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணில் பட்டுடுது. அதை உடனே அது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது, ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி சில தகவல்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர். இது வந்து ரெண்டு வீடியோவாக போட போகிறேன். ஒன்று வந்து இந்த TRUMP சொல்லியிருக்காரு இல்லையா, நாங்கள் பாகிஸ்தானோட வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுட்டோம். அதுக்கு வந்து முன்னணியாக இருந்தது வந்து பாகிஸ்தானுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் முகமது அவுரங்கசீப் அவர்களும் அமெரிக்காவினுடைய அமெரிக்காவினுடைய காமர்ஸ் செக்ரட்டரி ஹோவர்ட் லுட்னிக் அவங்களும் கையெழுத்து போட்டு இது வர்த்தக ஒப்பந்தம். இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து மற்ற எந்த நாடுகளுமே போடலை. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பாகிஸ்தானோட போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து ஒரு பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டு விளம்பரம் தேடப்பட்டது ட்ரம்ப்னால. நடுவில் ஒரு சின்ன செய்தி என்னன்னா, சவுத்து கொரியாவோட நாங்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டுட்டோம், இந்த சவுத்து கொரியா கையெழுத்து போட்டுடுச்சு வர்த்தக ஒப்பந்தத்தில் அப்படின்னு சொல்லி TRUMP தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஆனா சவுத்து கொரியால இருக்கிற ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவுமே போடலை, இவர் வந்து பொய் சொல்றாரு, பொய்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாம நாங்க ஒப்பந்தமெல்லாம் எதுவும் அமெரிக்காவோட செய்யல, இவர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்ப திருப்பியும் பாருங்க, இந்தியா மட்டும் TRUMP பொய் சொல்லுறாருன்னு சொல்லல, சவுத்து கொரியா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவை தான் இன்னும் நம்புறாரு, ட்ரம்ப்பை தான் நம்புறாரு. அவர் பொய் சொல்றாருன்னு ஏன் நீங்க சொல்லலீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்ன பயம்? அவர் பொய் சொல்லிட்டாருன்னு நீங்க சொன்னா அவர் உண்மையை சொல்லிடுவாரு TRUMP அப்படின்றே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காரு. பல மக்கள் இப்ப கடுமையா அவரை சாடி இருக்காங்க. உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் இறந்து போன பொருளாதாரமான்றதுக்கு சில ஸ்டாட்டிஸ்டிக்கல் உண்மைகளை எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒரு சின்ன வீடியோவா அடுத்ததுல பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோல மெயினா வந்து TRUMP என்ன சொன்னாருன்னா, பாகிஸ்தான்ல எண்ணெய் வளங்கள் மிக அதிக அளவுல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, நாங்க அமெரிக்க கம்பெனிய தேடிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு கம்பெனி பாகிஸ்தான்ல போய் இந்த எண்ணெய் வளங்களை கண்டுபிடிச்சு அதை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை முதலீடு செய்வாங்க, ஐந்து பில்லியன் டாலர் வரைக்கும் முதலீடு செய்யறதுக்கு இருக்காங்க. யாரு கண்டா ஒரு நாளைக்கு பாகிஸ்தான் கிட்ட இருந்து பெட்ரோல் டீசல் போன்ற ப்ராடக்டுகளை பொருட்களை இந்தியாவே கூட இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு ஒரு குதர்க்கமான பதிவை தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல போட்டிருக்காரு. இதை படிச்சதுல இருந்து நான் வழக்கம் போல தகவல்கள் சேகரிக்கிறதுக்காக பல த இதை எடுத்து பார்த்தேன், தேடிக்கிட்டே இருந்தேன். நம்ப மாட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. இது என்ன நான் குறிப்பிட்டு குறிப்பிட விரும்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மீடியாவும் சோசியல் மீடியாவா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காங்க பாகிஸ்தான். ஒன்னு ரெண்டு தான் இந்திய பத்திரிகைகள்ல Trump is all gas, there is no oil in Pakistan வெட்ட வெளிச்சமா கொட்டையா ஹெட்லைன்ல நியூஸ் போட்டிருக்காங்க. மற்ற எல்லாரும் ஆஹா ஓஹோ அப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா புகழ் தள்ளிருக்கு. TRUMP என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒருவேளை இந்த கேம் தியரி விளையாடுறாரோன்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த கேம் தியரி அப்படிங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான பொருளாதாரத்துல, வர்த்தகத்துல, இராணுவத்துல எல்லாம் விளையாடுவாங்க அந்த கேம் தியரிகள். சரி, பல பேர் பல புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க அதை பத்தி. சரி, TRUMPும் தான் ஒரு முட்டாள் மாதிரி பிஹேவ் பண்ணி பண்றாரா? எதற்காக இந்த மாதிரி வேண்டாத விஷயங்கள் எல்லாம் வெளியில கொட்டுறாரு? ஒரு நார்சிஸ்ட் மென்டாலிட்டியோட ஏன் வந்து அவர் பிஹேவ் பண்றாரு? சுயசார்பு, எல்லாமே தன்னலம், நான் தான் நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கி நிக்குது அவருக்கு. இது எதையோ வச்சு பண்றாரு. அவரை முட்டாள்னு சொல்ல முடியாது, அட் அதே சமயத்துல முட்டாள்தனமாவும் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எதையோ நோக்கி அவர் காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி பல தரவுகளை படிக்கும்போது ஒண்ணு ஆயிலை பத்தி சில அதிர்ச்சிகரமான, அதே சமயத்துல ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில சில த தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை உங்க கூட ஷேர். அடுத்ததா எதை பத்தி அப்படின்னா, பாகிஸ்தான்ல தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. பூமிக்கு அடியில நிறைய தங்கம் இது புதைஞ்சு கிடக்கு. அதை வந்து அந்த மினரல்ஸ்ல இருந்து எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. ஸோ இது இரண்டாவது வீடியோ. மூன்றாவதா நான் இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அமெரிக்கா கிரிப்டோ கரன்சியை நோக்கி ரொம்ப வெகு வேகமாக காய்களை நகர்த்திக்கிட்டு வருது. அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுல குறிப்பா இந்தியர்கள், இந்தியாவில கிரிப்டோ கரன்சி தடை செய்யப்பட்டுள்ளது, ஆனாலும் அதுல வாங்கறதுக்கு இது பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்தியர்கள் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான சில தகவல்களை எனக்கு கிடைச்சு நான் எடுத்து வச்சு அதையும் நம்ம பார்க்கணும். இந்த வீடியோல ஆயிலை பத்தி, மனுஷனுக்கு ஆசையை தூண்டிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த ஆசையும் அந்த எதிர்பார்ப்புலையும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்வாங்க அவங்க. குறைந்தபட்சம் அறுபதுல இருந்து எழுபது சதவீத மக்கள் ஆசைக்கு அடிமைப்பட்டு சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கிறது தான் உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. TRUMP இப்ப அதை தான் செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னு பாருங்களேன். ஐந்து பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி இந்திய மதிப்புல, பாகிஸ்தான் மதிப்பு வேற. ஏன்னா பாகிஸ்தான்ல ஒரு டாலர் பாகிஸ்தான் ருப்பியை நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் ஆகுது. இந்தியால எண்பத்தி ஆறு ரூபாய் தான். அதனால அந்த கணக்கு வேற. நான் இந்திய கணக்குல சொல்றேன். நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பொறுமானம் உள்ள முதலீட அமெரிக்க கம்பெனிகள் பாகிஸ்தானுடைய எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய இடத்துல முதலீடு செய்து எண்ணெயை வெளியில் எடுப்பாங்க அப்படிங்கிறது TRUMPனுடைய ஸ்டேட்மெண்ட்.
இங்க என்னத்தை குறிப்பா கவனிக்கணும் அப்படின்னா, இந்த ஆசையை தான் தூண்டிருக்காங்க. யாருக்கு? பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் டாப் லெவல்ல. அதே மாதிரி அரசியல் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் மக்களுக்கு தூண்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது. இவங்க எல்லாருக்கும் தூண்டுதல் செஞ்சு இந்தியாவை நீ பாத்துக்கோ, நான் உனக்கு இன்வெஸ்ட் பண்றேன் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு செய்யறேன். அவங்க உடனே கண்டபடி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சில சமீபத்துல பல ஸ்டேட்மெண்ட்லாம் பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்தியாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இப்ப இந்த முதலீடு சமய மட்டுமே நம்ம கையில் எடுத்து பார்த்துட்டோம்னா எப்படி வருதுன்னு பாருங்களேன். இரண்டாயிரத்தி மூன்று ஐந்து அந்த காலகட்டத்துல தான் சைனா பாகிஸ்தான் உள்ள முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. எந்தெந்த மாதிரி முதலீடு? குவாதார் போர்ட்டை கையில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் அவங்க கையகப்படுத்தியாச்சு. அந்த போர்ட் டெவலப் பண்றேன்னு சொல்லி கையகப்படுத்திட்டாங்க. ஆனா அங்கிருந்து இன்னை வரைக்கும் எந்த வர்த்தகமும் நடைபெறவில்லை. கதார் போர்ட்ல இருந்து எதுவும் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் பலூச்சிஸ்தான் மக்கள் சுதந்திரம் வேண்டி போராடிக்கிட்டு இருக்காங்க. பல சீனர்கள் கொல்லப்பட்டார்கள், தடுக்கப்பட்டது, வேலையெல்லாம் அப்படி நிக்குது. அதே மாதிரி அது பக்கத்துல ஏர்போர்ட் கட்டணும், அதுவும் நடைமுறையில ஒரு பிளேன் கூட அங்கேருந்து டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது, லேண்ட் ஆக மாட்டேங்குது, பயணிகளும் அந்த இடத்துல இல்லை. ரெண்டாவது வேஸ்ட். மூன்றாவதாக சொல்லக்கூடிய இந்த C P E C, China Pakistan economic corridor, இது வந்து சைனால இருந்து கதார் வரைக்கும் வந்து இது பல இடத்துல போட்டிருக்காங்க. ஆனா பலுச்சிஸ்தான்லாம் அந்த சாலைகள்லாம் மீண்டும் தகர்க்கப்பட்டுள்ளது, அது முழுமை பெறவில்லை. இதனுடைய மொத்த முதலீடு சைனாவினால எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டுல இருந்து எண்பது பில்லியன் டாலர் வரைக்கும் சைனா பாகிஸ்தான்ல முதலீடு செஞ்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது பில்லியன் டாலர் சைனா பாகிஸ்தானுக்கு கடனாக கொடுத்திருக்கிறது. அதுக்கு அவங்க வட்டி கட்டணும். அந்த வட்டி கட்ட முடியலன்னா அப்படியே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை சைனா கையகப்படுத்துகிறது. இதுவும் மறுக்க முடியாத உண்மை. இதெல்லாம் வெட்ட வெளியில ஓப்பனா இருக்கு. அதாவது எப்படின்னா, ஏதோ பத்திரிகைகள்ல இந்த மாதிரி ஓப்பனா செய்தி வர மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஹிடன் மீனிங்கோட இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு பார்க்கணும். அதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணி இது இந்த மாதிரி பாக் சைனாவுடைய முதலீடு பாகிஸ்தான்ல இருக்கும்போது சைனா அவ்வளவு ஈஸியா அமெரிக்காவை வந்து அங்க உட்கார்ந்து விட்டுடுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது ஒண்ணு. ரெண்டாவதா இந்த முதல் TRUMP சொல்லியிருக்கிற நாற்பத்தஞ்சாயிரம் கோடி முதலீடு இருக்கு, அதுல நீங்க பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே சைனாவினுடைய கம்பெனிகள் பயங்கரமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானால அவங்களால எந்த முன்னெடுப்பும் செய்யவே முடியல. அடி உத பயங்கர எதிர்ப்பு. ஒரு பக்கம் பலூச்சிஸ்தான், இன்னொரு பக்கம் சிந்து ரெவல்யூஷனரி கார்டு, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிடிபி தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, எல்லாரும் வந்து சுதந்திரத்துக்காக போராடி. இதை தவிர மேல வந்து இது வேற, நம்ம பிஓகே கில்கிட் பால்டிஸ்தான் வேற, அது வேற இருக்கும். ஆக மொத்தம் சைனாவில வர்த்தகம் செய்வதோ வியாபாரம் செய்வதோ தொழில் நடத்துவதோ நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது எந்த அமெரிக்க கம்பெனி இவ்வளவு எதிர்ப்புகளை சந் எதிர்கொண்டு தைரியமா வந்து முதலீடு செய்யணும்னு TRUMP எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறது இது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு கூட டே எப்பா இதெல்லாம் தான் சுச்சுவேஷன், உனக்கு தோணுதா அமெரிக்க கம்பெனிகள் வந்து பாகிஸ்தான்ல என்ன அங்கிள் பேசுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன். ஆக மொத்தம் ஆசையை மட்டும் தூண்டியாச்சு. இன்னைக்கு தேதியில முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சொற்பமான முதலீடு அமெரிக்காவால பாகிஸ்தான்ல செய்யப்படும். ஆனா பணம் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல பார்த்ததுதான், ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் இல்ல ஏடிபியை வச்சோ எதையோ வச்சு பணத்தை வாங்கி அதை நல்லா சாப்பிட்டு கொழிச்சு இது பண்றாங்க. ராணுவ உயர் அதிகாரிகளும் அரசியல்ல இருக்க உயர் பதவியில இருக்கிறவங்களும் செய்யறாங்க. சரி, இப்ப இந்த ஆயில பத்தின ஒரு விஷயத்துக்கு மட்டுமே நம்ம வந்தோம் அப்படின்னாக்க பல விதமான எஸ்டிமேட்னு சொல்லக்கூடிய முன்னெடுப்புகள், அதாவது உத்தேசமா கணிப்பு. அந்த கணிப்புல ஒரு சிலர் சொல்றாங்க ஒரு ட்ரில்லியன் கியூபிக் ஃபீட் வரைக்கும் பாகிஸ்தான்ல கேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு billion barrel of oil equivalent இருக்கு அப்படிங்கிறாங்க. சில தரவுகள் என்ன சொல்றதுன்னா முன்னூத்தி முப்பத்தி இரண்டு மில்லியன் பேரல் ரிசர்வ் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய நுகர்வு, அதாவது ஆயில் அவங்க எவ்வளவு தூரம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து ஆறு billion barrel of oil equivalent அப்படிங்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது சில பேர் என்ன கணக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பதினெட்டு வருஷம் தான் அவங்க கிட்ட கிளைம் பண்ணக்கூடிய ஆயில் அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பத்து வருஷத்துல இருந்து பதினெட்டு வருஷம், அதுக்கப்புறமா ஆயில் இருக்காது, ட்ரை ஆயிடும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட நான் படிச்சேன். இது வந்து நம்மளுடைய இதுதான் என்டிடிவி வேர்ல்டு அப்படின்னு ஒரு தளத்துல இருந்து படிச்ச போது என்ன பண்ணனா, பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக அளவுல நீங்க அதனுடைய ஒப்பீடு அளவுல பார்த்து zero point zero two six percent, ஒரு சதவிகிதம் கூட கிடையாது, பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட கிடையாது, பாயிண்ட் ஒன்னுலயுமே கால் பங்கு தான் உலக அளவுல இருக்கிற எண்ணெய் வளத்துல பாகிஸ்தான் கிட்ட இருக்குங்கிறது தெரியும். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு எண்ணெய் வளம். இந்தியா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு இடங்கள்ல இருக்கு. மூன்றாவது பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் வளங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி பதினாறு அப்பல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்றாங்க அதெல்லாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா எண்ணெய் வளம் இருக்கு எண்ணெய் வளம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இம்ரான் கான் பிரதம மந்திரி ஆனார். அவர் உடனே என்ன பண்ணிட்டாரு, அவசர அவசரமா பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல எண்ணெய் வளம் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாகிஸ்தானுடைய ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் பாகிஸ்தான், எப்படி ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு இருக்கோ அதே மாதிரி ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் பாகிஸ்தான் ஒண்ணு இருக்கு. அவங்கள விட்டு இந்த எண்ணெய் வளங்களை கண்டுபிடிக்க சொன்னாங்க. நம்ப மாட்டீங்க, பல இடங்கள்ல நான்கிலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் தோண்டி தேடி பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கெல்லாம் நம்ம பெருமைப்பட அள அளவுக்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு எண்ணெய் வளம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் பாகிஸ்தானுடைய உள்ள இருக்கக்கூடிய ரகசிய அறிக்கை. அது வெளியில லீக் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்குண்டா. இந்த மாதிரி பாகிஸ்தான்ல பல அறிக்கைகள்லாம் லீக் ஆயிருக்கு. அது எதனால அவங்க லீக் ஆனாங்கன்னா, இம்ரான் கானுடைய மதிப்பும் மரியாதையும் குறைக்கணும். இப்ப அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. எப்படி குறைக்கிறது? லீக் பண்ணி விடு பாரு, பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டாரு இவருடைய சுய லாபத்துக்காக, அதாவது அந்த ஒரு ஈகோ அப்படின்னு சொல்றாங்கல்ல, பாரு நான் சாதிச்சு காமிக்கிறேங்கிறதுல எவ்வளவு பணத்தை விரயம் பண்ணிருக்காரு பாருங்கன்னு லீக் பண்ணி விட்டுருக்காங்க. அது ஒரு பக்கம். இதெல்லாம் இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு எண்ணெய் வளங்கள்லாம் இருக்கு, பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இன்னைக்கு தேதிக்கு, அதாவது இந்த தகவல்களை யாரு சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிக பெரிய ஆயில் கம்பெனின்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் வந்து சில தகவல்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இன்னைக்கு தேதியில பாகிஸ்தான்ல பெட்ரோலுடைய விலை இருநூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் பாகிஸ்தான் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் ஆகுது. இது மேல கீழே போயிட்டு இருக்கும். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா எட்டு ரூபா மேல கீழே போயிட்டு இருக்கும். உத்தேசமாகும். ஹை ஸ்பீடு டீசல் என்று சொல்லக்கூடியது வந்து ஒரு லிட்டருக்கு இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்கு அப்படின்னு. இதே இந்தியால நீங்க பாருங்க, சராசரியா சில மாநிலங்கள்ல கூடுதலா இருக்கலாம், சில மாநிலங்கள்ல கம்மியா இருக்கலாம், குறைவாக இருக்கும். சராசரியா பெட்ரோல் வந்து தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஒரு லிட்டருக்கும். அதே மாதிரி ஹை ஸ்பீடு டீசல்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ரூபாயாகவும் இந்தியாவில் இருக்கு. இது பல காலமா இருக்கு. சமீபத்துல பெட்ரோல் விலைகளோ டீசல் விலைகளோ அதிகரிக்கவில்லை. மத்திய அரசும் சரி மாநில அரசுகளாலும் அதிகரிக்கல. அப்படி சில மாநிலங்கள் அதிகமா இருக்கும், சில மாநிலங்கள் குறைவா இருக்கும். ஒரு சராசரி லெவல்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கு. இது ஒரு இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல எண்ணெய் வளம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்னு சொல்லக்கூடியது இறங்கும். அது இறங்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரீட்டைல் அதுலயும் விலை குறைய மாட்டேங்குது. இவங்க எதையோ மறைக்கிறதுக்கு இல்ல எதையோ முன்னெடுப்பு செய்யறதுக்கு யாரையோ ஏமாத்த இந்த மாதிரி பொய்யுரைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் வந்திருக்கு. சரி, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இன்னும் மேலும் சில தகவல்களை, இதுதான் அதிர்ச்சியான தகவல், மிக மிக முக்கியமான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தகவல்களை யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அதனுடைய ஆன்லைன் நியூஸ் பேப்பர், அதுல இருந்து பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும். Pakistan survives on smuggled oil from Iran அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள எண்ணெய, அதாவது பெட்ரோல் டீசல் போன்றவைகளை ஈரான்ல இருந்து கடத்தி பாகிஸ்தானுக்கு கொண்டு வராங்க. அங்க பலூச்சிஸ்தான் பார்டர் ஈரானோட சேர்ந்து இருக்கு, அது நமக்கு தெரியும். பலூச்சிஸ்தானுடைய பார்டர் நீங்க பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட இருக்கும், ஈரானோட இருக்கும். ஈரான்ல இருந்து ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள பாகிஸ்தான் உள்ள. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆக மொத்தம் கடத்தல் செய்யப்படுகிறது எண்ணெய், பெட்ரோலும் டீசலும். சரி, இதை யாரு சொல்லியிருக்காங்கன்னா வழக்கம் போல பாகிஸ்தானுடைய ஆர்மி இன்டெலிஜென்ஸ் இதை வந்து கண்காணிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சீக்ரெட் ரிப்போர்ட் இருக்குங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகி ஈரான் கையில கிடைச்சு. ஈரான் இதை கடுமையா சாடி இருக்காங்க. எங்களுடைய எண்ணெய் வளங்களை இந்த மாதிரி திருடி எடுத்துக்கிட்டு போறாங்க, ஸ்மகிள் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. இது ரெண்டாவது பாயிண்டா நம்ம பாக்குறோம். இதுதான் அதிர்ச்சியான தகவல்கள்ல இரண்டாவது. மூன்றாவதா என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் ஆர்மிக்கு தெரியும் இது யாரு வந்து கடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க அதை கண்டுக்காம இருக்காங்க. எதனால கண்டுக்காம இருக்காங்கன்னா, இந்த கடத்தல் வேலைகள்ல ஈடுபட்டு இருப்பவர்கள் வந்து பெரும்பாலும் பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள். அதனால அவங்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரம் மாதிரி இருக்கு. கடத்தல் தொழில் வாழ்வாதாரமா? நல்ல கவனிங்க, இந்த மாதிரி யாராவது இந்தியால சொல்லுவாங்களா? இருக்கும். இங்கேயும் வந்து தமிழ்நாட்டுல பல பேர் பல பொருட்களை கர கடத்தி கொண்டு வந்தாங்க, அதுதான் என்னுடைய வாழ்வாதாரம், நாங்க கண்ணாப்புண்ணான்னு எடுத்தாங்க எல்லாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. பட் கடத்தலையே ஒரு வாழ்வாதாரமான தொழில் அப்படின்னு முதல் முதல்ல கேள்விப்படுறது பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாட்டுல தான் அப்படிங்கிறது இந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ரிப்போர்ட்ல இருந்து எனக்கு ஒரு அதிசயமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது, அப்புறம் ஒரு சிரிப்பாகவும் வந்தது. என்ன மாதிரி ஒரு நாடு இது, இவங்க வந்து இந்தியாவோட சேலஞ்ச் பண்றாங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஆக மொத்தம் அந்த வாழ்வாதாரம் சிதைக்கப்பட்டா அவங்களுக்கு இன்னும் மேல மேல பல துன்பங்கள் வரும். அதனால பேசாம கண்டுக்காம விட்டுடு, அது பாட்டுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். சரி, இது வந்து நாலாவது பாயிண்டா அதிர்ச்சி தகவல்ல பாக்குறோம். ஐந்தாவது பாயிண்டா இன்னொரு அதிர்ச்சி, தினம்தோறும் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆயில் டேங்கர்கள் லாரி, அதுல ஈரான் பார்டர்ல இருந்து பலுச்சிஸ்தான் வழியா பலுச்சிஸ்தான் மற்றும் மற்ற பகுதிகளான பாகிஸ்தானுக்கு எண்ணெய் வளங்கள் தினந்தோறும் கடத்தப்படுகிறது அப்படிங்கிற அனதர் மற்றொரு அதிர்ச்சியான தகவல் வந்து, இது வந்து பாகிஸ்தானுடைய மொத்த எண்ணெய் வியாபாரத்துல பதினைந்து சதவிகிதம் ஆகும் அப்படின்னு. மிகப்பெரிய அளவு. ஏதோ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் அப்படின்னா பரவாயில்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டேங்கர் வந்து அங்கிருந்து கடத்தி தினம் கொண்டு வராங்கன்னா என்ன மாதிரி எண்ணெய் வளத்தை பத்தி பேசுறாங்க? ஒருவேளை இந்த கடத்தி கொண்டு வர எண்ணெய் வளத்தை தான் பேசுறாங்களா? இந்த கடத்தி கொண்டு வரக்கூடிய எண்ணெய் வளத்துல தான் வந்து ரெகுலரைஸ் பண்ணிட்டு அப்ப கடத்தலையே வந்து அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க கம்பெனிகள் முதலீடு செய்ய போகிறதா? எல்லாமே வந்து தமிழ்ல அடிக்கடி சொல்றாங்களா, டுபாக்கூர் வேலை, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். இது மாதிரி இருக்கும். இதுல இன்னொரு பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, எதனால கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்நிய செலாவணி கையிருப்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுல இருந்து பதினெட்டு பில்லியன் டாலர் தான் இருக்கு. அது ஒரு வார தேவைக்கு கூட மிக மிக குறைவானது. அதனால இந்த மாதிரி கடத்தி கொண்டு வந்துட்டாக்க அதுக்கு அந்நிய செலாவணியை செலவழிச்சு அரபு நாடுகள் கிட்ட இருந்தோ இல்ல வேற எந்த நாட்டுல இருந்தோ எண்ணெயை வாங்க கச்சா எண்ணெயை வாங்கறதுக்கான தேவை இருக்காது. அதற்கான ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை அவங்க செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. இது ஒரு விதத்துல பாகிஸ்தானுக்கு அனுகூலமா இருக்கு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை அவங்க சேமிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் அந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ரிப்போர்ட் எல்லாம் நான் படிச்ச போது ஆஹா மிக பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு இது வேண்டியதுதான். சரி, ட்ரம்ப்புக்கு இதுதான் வேண்டியதா அப்படின்னு பார்த்தா இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை பலூச்சிஸ்தான் மக்கள் தெள்ள தெளிவா ட்ரம்ப்புக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிஸ்டர் TRUMP, நீங்க சொல்ற மாதிரி எண்ணெய் வளம் பாகிஸ்தான்ல கிடையாது, பலூச்சிஸ்தான்ல இருக்கு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா ஜியோலாஜிக்கல் சர்வே எல்லாம் எடுத்து ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி எண்ணெய் வளம் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, பலூச்சிஸ்தான் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு. ஸோ இது மாதிரி பல தகவல்கள் அவருடைய மூஞ்சில ஓங்கி அரைஞ்ச மாதிரி ஒரு நிலைப்பாடை நம்ம பார்க்கிறோம், செய்திகளை பார்க்கிறோம். ஆனாலும் TRUMP எம்பி எம்பி குதிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் எதனால குதிக்கிறாரு, என்ன செய்யறாரு அப்படிங்கிறது தெரியாது. கடைசியா லேட்டஸ்டா ஒரு தகவல் படிச்சேன். ஒன்னாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து அமலுக்கு வரவிருந்த இந்தியாவினுடைய வரி விதிப்பு ஏழாம் தேதி வரைக்கும் தள்ளி வைக்கப்பட்டது. அவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு, இந்தியா ஓகே இதோ வந்துட்டோம் நாங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்துல வந்து கண்டிப்பா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுமான வர்த்தக ஒப்பந்தம் கண்டிப்பா கையெழுத்து ஆகும். நூத்தி இருபத்தி ஒன்பது பில்லியன் டாலருங்க மொத்த ரெண்டு நாட்டுக்குமான பரஸ்பரமான ஒப்பந்தம். அதுல வந்து இந்தியாவுக்கு சாதகமா இருக்கிறது வந்து அதாவது சர்ப்ளஸ், ட்ரேடு சர்ப்ளஸ் சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர் இருக்கு. அவ்வளவு ஈஸியா இந்தியா விட்டுட மாட்டாங்க. அதே மாதிரி ட்ரம்ப்பும் விட மாட்டாரு. ஆனா ட்ரம்ப்பினுடைய சில வேண்டாத வார்த்தைகள் செயல்பாடுகள்னால முடங்கி இருக்கு. எப்படியாவது அது வரும், வராம இருந்துடவே இருந்துடாது, அது மட்டும் நிச்சயம். வர்த்தகம் அப்படிங்கிறது வந்து நிக்கவே நிக்காது. அதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது கண்டிப்பா வரும். அதுல யாரு எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் நம்ம நமக்கு தேவையானது, முக்கியமானதா நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வீடியோல குறிப்பா பாகிஸ்தான்ல பொய்யுரையாக பரப்பப்பட்ட எண்ணெய் வளம் பற்றிய செய்திகள் பலதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.